உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, உதாரண ஜாதகத்தின் மூலம் வருங்கால சந்ததிகள் வளமான வாழ்க்கை வாழ வருங்கால ஜோதிடர்கள் இதையெல்லாம் கொஞ்சம் பின்பற்றினீங்கன்னா அவங்களுடைய வரக்கூடியவங்களுடைய மென்டாலிட்டி என்ன, நேச்சர் என்ன, கிரகங்கள் சொல்லும் செய்தி என்ன, தசாபுத்திகள் எவ்வாறு வழிநடத்தி கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது எளிதாக புரியும் வண்ணம் நம்ம கடந்த பார்த்தீங்கன்னா ஒரு 80 88 வீடியோக்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரண ஜாதகம் பழசெல்லாம் போய் பாருங்க. அதாவது இவருடைய பிரச்சனையே 10ஆம் இடத்தை சந்திரன் பார்த்தால் பல தொழில் செய்யக்கூடிய அமைப்பா. 10ஆம் இடத்தை சந்திரன் பார்க்கும் பொழுது அவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்குதான். எத்தனை தொழில் சொல்றாரு தெரியுங்களா? எனக்கே தலை சுத்துது. என்னடா ஆராய்ச்சி பண்ணோம்னா சந்திரன் 10ஆம் இடத்தை பார்க்குதா, அதனாலதான் அவர் கேட்கிறாரா? லக்கணத்திற்கு 10ஆம் பாவாதிபதி யார்? ரிஷப லக்கணம், சிம்மம் ராசி, அதே மாதிரி மக நட்சத்திரம். இவருடைய ஜாதகத்துல வந்து ஒக்க வயசு பார்த்தீங்கன்னா சின்ன வயசு தான். இன்னைக்கெல்லாம் 27 முடிஞ்சு 28 வயசு ஆகுது. 27 வயது 8 மாதம் 7 நாட்கள். இவர் என்கிட்ட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். உதாரண ஜாதகமா அதை போடக்கூடிய சூழல்ல ஏன் வந்துச்சு அப்படின்னா, அவர் பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். நான் தான் என்ன தொழில் செய்யலாம், வீடியோ போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். பார்த்தேன் சார், நீங்க தான் சொன்னீங்க ரிஷப லக்கணத்துக்கு கிரானைட் பிஸ்னஸ்ல இருந்து பில்டிங் மெட்டீரியல்ஸ்ல இருந்து ஃபேக்டரியிலேருந்து எல்லாம் சொன்னீங்க. அவர் என்ன சொல்றாரு, நான் சொன்னதுலேயே ஒரு 5-6 தொழில் எல்லாமே செய்யணுங்கிறார். இதுதான் பிரச்சனை. நேயர்களே, நீங்க எதையாவது ஒன்றை நன்றாக தேர்ந்தெடுத்து அதை குழப்பம் இல்லாமல் இன்றையே துவங்குங்கள். தசாபுத்திகள் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சரி. ஏன் இவருக்கு பல தொழில் சிந்தனை வந்தது? ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் செய்யக்கூடிய சிந்தனை யார் உருவாக்கியது? கோள்களில் சூரியன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா அப்படியே நூல் பிடிச்சது மாதிரி இவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 20 வருஷம். இந்த 21வது வயசுல இருந்து சூரியனுடைய திசை தான் இவருக்கு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் விடாமுயற்சியையும் பல தொழில் செய்யக்கூடிய எண்ணம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய எண்ணத்தையும், யாருக்கிட்டையும் நான் பணிஞ்சு வேலை செய்ய மாட்டேன், அப்ப என்னுடைய ராசி சிம்ம ராசி, ராசியாதிபதி திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் பல தொழில்களுக்கு வந்து அதிபராக வர வேண்டும் என்ற எண்ணத்தைக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டது சூரிய திசை. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி, அப்படிப்பட்ட ஸ்திர லக்கணம், ஸ்திர ராசி, லக்னாதிபதி லக்னத்திலேயே வக்ரமாயிருக்கு. அது வேற பதிவு நோக்கம், வக்ரம் அல்ல. லக்னாதிபதி வக்ரம்ங்கிறது அது இன்னொரு பதிவில் சொல்லுவோம். இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் செய்யணுங்கக்கூடிய எண்ணங்களை ஏற்படுத்தியது யார்? சந்திரன். எப்படி சாத்தியமாகும் சந்திரன்? பாருங்க, 27ல இருந்து அவருக்கு சந்திர திசை தான் நடக்குது. 27 to 37. இப்ப 27 வயசு 8 மாசத்துல ஜாதகம் பார்க்க சந்திர திசையில தன் திசை தன் புத்தியில என்ன ஜாதகம் பார்க்க வந்துட்டு என்னையே குழப்பி விட்டு போயிட்டாரு. ஏன் குழப்பினாரு சார்? இதை செய்யலாமா அப்படிங்கிறாரு. ரைட், நீங்க செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. மறுபடியும் திடீர்னு வந்துட்டு சார் இந்த மாடு வளர்ப்பு பால் கலந்து விற்கிறது செய்யலாங்களா? சரி, 10 குடையவன் சனியா போச்சு. சனிங்கிறது நாட்டுக்கோழி, 10 குடையவன் கேதுவோட சேர்ந்துருச்சு இல்லையா, அது வேணா பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னங்கிறாரு இவர் வந்துட்டு, ஏதாவது பனியன் ஃபேக்டரியில வந்து ஏதாவது வந்து ஜாப் ஒர்க் மாதிரி எடுத்து செய்யலாமா? செய்யலாம் சார். இவர் கேட்கறது எல்லாமே ஒரு ஜாதகத்துல தொடர்புல இருக்கு. என்ன பண்ணுவீங்க? லக்னாதிபதியினுடைய தொழில் கார்மெண்ட்ஸ், அதுவும் செய்யறங்கிறார். திருப்பூர் பிறந்தது. நாட்டுக்கோழி பண்ண வைக்கணுங்கிறார். அதே மாதிரி பல்லடம் அந்த பிராய்லர் கறிக்கோழி அது செய்யணுங்கிறார். அதுக்கப்புறம் பில்டிங் மெட்டீரியல்ஸும் செய்யணுங்கிறார். எம் சாண்ட் பி சாண்ட் இதெல்லாம் ஏற்றி வைக்கலாமாங்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு கம்பிகள் செய்யலாமாங்கிறார். சார் இது எல்லாமே அவர் என்னோட வீடியோவை பார்த்துட்டு வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அது எல்லாம் தான் கேட்கிறாரு. ஆனா அவருக்கு நான் என்ன சொன்னேன், இங்க பாருசாமி, 10ஆம் பாவாதி, உங்களுக்கு வயசு 27 முடிஞ்சு 28, 30 வயசு வரைக்கும் விதி லக்கணம் தான் வேலை செய்யும். 30 வரைக்கும் விதி லக்கணம், இலக்கில்லாத பயணம், ஒரு விஷயங்களை பார்த்த உடனேயே அடுத்த நிமிஷம் அதுக்கு அப்படியே அடிக்ட் ஆகிறது, கண்டதையெல்லாம் நமக்கு அந்த நேரத்துல செய்ய தோணும். அந்த 20 to 30 சந்திர திசை வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, யாரா இருந்தாலும் சரி. சந்திரன்றாலே வளர்பிறையும் தேய்பிறையும் மாதிரி இருக்கக்கூடிய சந்திரன். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் சூரியனிலிருந்து இந்த 180 டிகிரிக்குள்ளார சந்திரன் எங்க இருந்தாலும் வளர்பிறை சந்திரன். இந்த இடத்துல இருந்தா அமாவாசை அப்படியே நகர்ந்து வந்ததுன்னா வளர்பிறை, இந்த இடத்துல பௌர்ணமி, இங்கிருந்து அப்படியே தேய்பிறை. இது ஒரு லாஜிக்கு, புதியவர்களுக்கு புரியாது, அதனால நான் சொன்னா புரியும். ஏற்கனவே ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு இது தெரியும்.
வளர்பிறை சந்திரன் ஒரு திசையை நடத்தினால் ஜாதகருடைய வாழ்வியலில் வளமான பாதை கண்டிப்பாக உண்டு. ஆனால் அவருக்கு பல தொழில் சிந்தனைகள் ஏன் வந்தது? இப்படியே ஒரு கரெக்டா சந்திரனுடைய பார்வை லக்கணத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு இருந்ததுனாலதான் 10ஆம் இடத்தை சந்திரன் பார்த்தால் என்ன நிகழும்? காலையில ஒரு தொழில் நினைப்பாரு, மத்தியானம் வேற தொழில் சொல்லிட்டு இருப்பாரு, சாயந்தரம் ஒரு தொழில், நைட்டு படுத்தா தூங்க மாட்டாரு. இவர் ஏதாவது ஒரு தொழிலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதுன்னு சொல்றாரு, வாட்டர் கேனுன்னு சொல்றாரு, அதுவும் சந்திரனுக்கு உண்டானது செய்யலாம்னு. சார் வாழை போடலாமா? ஐயோ சந்திரனுக்கு உண்டானது. தென்னம்பிள்ளை வைக்கலாமா? ஹைபிரைட் தேங்காய், தேங்காய் தொட்டி, தேங்காய் களம், சார் அதுவும் சந்திரனுக்கு, எல்லாமே அதான் சொல்றாரு அவரு. அவர் ஐடி போகல, இதெல்லாம் சொல்லலை, உணவு சார்ந்ததையும் சொல்றாரு. தாபா ஹோட்டல் வைக்கலாமா? கருமத்தம்பட்டி சைடு ரோட்ல, ஹைவேல. இப்படி எல்லா தொழிலும் முன் வரும், அந்த சிந்தனைகள் வரும். இவர் மாறுபட்ட சிந்தனைக்குள்ளார போகல. வளர்பிறை சந்திரன்கிறனால இவர் எல்லாமே வளமான தொழில் தான் சொல்றாரு. ஆனா சந்திர திசையில சந்திர புத்தி எது வரைக்கும் பாருங்க, 23ஆம் தேதி 7வது மாசம் 2023 ஆரம்பம். கரெக்டா 22/5/2024 வரைக்கும். இவர் என்ன 2023 வந்து ஜாதகம் பார்க்கிறார். அவருக்கு நம்ம என்ன சொன்னோம்? தம்பி, முதலில் சந்திரன் வந்து தடுமாற்றத்தை உருவாக்கக்கூடிய கோள். சந்திர திசையில் சந்திரனுடைய புத்தி எப்பொழுது முடிகிறதோ அது முடிந்த பிறகு என்னை வந்து பாருங்க. நான் உங்களுக்கு நறுக்குன்னு 4 தொழில் செய்யறேன் சொல்றேன். அந்த 4 தொழில்ல முதல்ல நீங்க ஒரே ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். அந்த ஒரு தொழிலை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் அதுல நல்ல உங்களுடைய உழைப்பும் திறமையும் அதே மாதிரி முனைப்பும் விழிப்புணர்வையும் செயல்படுத்தி நல்ல எஃபோர்ட் போட்டீங்கன்னா அதுல எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். வருங்கால ஜோதிடர்களே, ஏதோ வந்தார்கள், பணத்தை வாங்கினோம், பாக்கெட்ல போட்டோம், 2 பரிகாரத்தை செஞ்சோம், வருமானம் பார்த்தோம்னு இருக்காதீங்க. தோ எதிர்கால உட்காந்துருக்காங்க, முணு முணுன்னு பேசுறது காதுல கேக்குதா? இந்த பொண்ணு 15 வருஷமா என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க, இன்னொருத்தவங்களை கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அது சிம்ம ராசிக்கார பொண்ணு தான். ஆக தாரிணி. ஆக இவங்க வந்து 15 வருஷமா எதுக்காக இங்க வர்றாங்க? வந்தா சார் வந்து நமக்குன்னு நல்ல விஷயங்களை எடுத்து எப்படி செயல்படுத்தணும், எந்த மாதிரி பண்ணணும், யாரு நிர்வாகம் பார்க்கணும், யாரு வர செலவு பார்க்கணும், யாரு கையெழுத்து பார்க்கணும், யாரெல்லாம் ப்ரொடக்ஷனை பார்க்கணும்னு எங்க கணவன் மனைவிக்கு அழகா எடுத்து கொடுத்து இன்னைக்கு நல்லா இருக்கேன் சார். அந்த மாதிரி சொல்லணும். ஜோதிடம் என்பது என்ன? வாழ்வியலுக்கு வழிகாட்டுதல், சரியா? ஆக இது போன்று இவரை நாம வந்து விட்டுட்டோமா?
என்னையே குழப்பினாருன்னு இப்ப வைத்தியர்கிட்ட போய் டாக்டரே குழப்பினா என்ன பயமுறுத்துனா? பயப்படக்கூடாது, நாம் குழம்பக்கூடாது, புரிகிறதா? தைரியமாக அவருக்கு வாழ வழிகாட்டியாக சந்திர திசையில் சந்திர புத்தி முடிந்த பிறகு செவ்வாயினுடைய புத்தி வரும். செவ்வாய் புத்தியில் என்னை வந்து பார்த்தால் உங்களுக்கு ஏழுக்குடையவன் லக்னமேறி நின்று அழகாக தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும், எந்த தொழில் என்று நம்ம தீர்மானிச்சு அவர் கொடுக்கலான்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சோம். என்ன நேயர்களே, 10ஆம் இடத்தை சந்திரன் பார்த்தால் மட்டும் பல தொழில் சிந்தனைகள் வராது. அந்த சந்திரனுடைய திசை நடந்தால் மட்டுமே தான் அவரால் வந்து பார்க்கும் இடமெல்லாம், பார்க்கும் கோணமெல்லாம், பார்க்கும் திக்கு எல்லாம் அங்க எதை பார்க்கிறாரோ அதையெல்லாம் அந்த பிசினஸா பண்ணலாங்கிற எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஆடுகள் எப்படி பச்சையை கண்ட இடத்திலெல்லாம் ஆடுகள் எவ்வாறு இருக்கு அதெல்லாம் மேயணுங்கிற எண்ணங்கள் வரும், சரிங்களா? அது மாதிரி இந்த சந்திரனுடைய திசை அவருக்கு நடந்து தன் திசை தன் புத்தி நடப்பதால் அவர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அந்த தன் திசை தன் புத்தியில எதையும் ஆரம்பிக்க கூடாது. அதனால யாருக்கு சந்திர திசை நடந்தாலும் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடம் சென்று இது போன்று பல சிந்தனைகள் வருகிறது, இதற்கு என்ன பரிகாரம் என்று என்னை கேட்டால் ஒன்றை செய்யுங்கள், நன்றாய் செய்யுங்கள், இன்றே செய்யுங்கள். இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம், குழப்பிக்கிட்டே கூடாது. சந்திரன்னா எடுக்கணும், முடிவு எடுத்தோம் முடித்தோம் என்று ஒரே நிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? இருந்தால் கீழே உங்களுடைய உதாரண ஜாதகத்திற்கு டேட் ஆஃப் பர்த் டயத்தை போட்டு உங்களுடைய அதில் மெயினான விஷயங்கள் என்ன. இப்போ இவருக்கு பார்த்தீங்களா, நம்ம டாபிக் எப்படி எடுக்கிறோம்? 10ஆம் இடத்தை சந்திரன் பார்க்கறதுனால பல தொழில் சிந்தனை, 10ஆம் பாவாதிபதி கேது சேர்க்கை இப்படி இருக்கிறதுனால பல தொழில் சிந்தனை. அதை ஒரு தொழிலை நிலையாக செஞ்சு முடிக்க முடியாத சூழலுக்கு பத்துக்குடையவன் சனி கேதுவின் சேர்க்கை, இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவருக்கு அழகாக நாம வழிகாட்ட வேண்டும் என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.